Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலா என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை யூனிக்காக நம்ம இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது வரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நமது புதிய rasi palangal வீடியோஸ் வந்து உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு பதினோராம் இடத்துல ஐந்து கிரக சேர்க்கையாக குரு புதன் சூரியன் சுக்கிரன் சேர்க்கை காலை எட்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை இருக்குங்க. அதன் பிறகு ராசிக்குள்ளார சந்திர பகவான் வந்து விடுகிறார். பதினோராம் இடத்துல சூரியன் குரு புதன் சுக்கிரன் சேர்க்கை நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு பண வரவுகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இருந்தாலும் பணத்தை நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா பராமரிக்கணும். ஏன்னா உங்களை ஏமாற்றி உங்களுடைய பணத்தை வந்து அபகரிக்க நிறைய பேர் காத்திருப்பாங்க. அதனால உஷாரா இருங்க. எந்தெந்த வகையில செலவுகள் செய்றீங்க அப்படின்றதுல ரொம்ப கூடுதலாக கண்காணிக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. பணத்தை செலவழிக்கிறதுல நீங்க பட்ஜெட் போட்டு செலவு பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் சரியான திட்டமிடல் தேவை. அப்படி திட்டமிடல் நீங்கள் வந்து செய்தீங்கன்னா திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே நீங்க திட்டமிட்டபடியே முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை இன்னைக்கு பெறதுனால வெற்றிகள் நிறைய வந்து சேருங்க. உங்க பணத்தை மிச்சம் பண்ண முடியும். எனவே பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு அது ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயமாக அமைதி நண்பர்களே. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு மனதிற்கு சந்தோஷம் தரக்கூடிய நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. பணத்தை மட்டும் நீங்க ஜாக்கிரதையா பராமரிங்க. மற்றபடி இன்னைக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. சுபகாரியம் தொடர்பான செயல்பாடுகள் காரணமாக இன்னைக்கு கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் இருக்கலாம். இருந்தாலும் தயங்காமல் சுபகாரிய ஏற்பாடுகளை நீங்க தாராளமாக செய்யலாங்க. உங்களுக்கான வெற்றிகரமான சூழல் கண்டிப்பாக உருவாகும். நீங்க டெய்லி ரொட்டீனா செய்யக்கூடிய அன்றாட பணிகள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு சூப்பராக நடைபெற்று உங்களுக்கு சந்தோஷத்தை கண்டிப்பாக அளிக்குங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகளை சமாளித்து வியாபாரிகள் வந்து மிகச்சிறப்பாக உங்க வியாபாரத்தை முன்னெடுத்து செல்ல முடியும். வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை நீங்க யாரு கூடயும் ஷேர் பண்ணிக்க கூடாது. உங்களுடைய ரகசியங்களை ரொம்ப பாதுகாப்பாக வைத்தெடுக்க வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம்.
தெய்வீக பணிகள், இறை வழிபாடுகள்ல இன்னைக்கு உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். சுபகாரியம் தொடர்பான செயல்பாடுகள் நீங்க பேசும்போது கொஞ்சம் திட்டமிடல் மேற்கொள்ளணும், இல்லைன்னா அலைச்சல்கள் ஏற்படும். பிற மொழி பேசக்கூடிய மக்களின் ஒத்துழைப்பு ஆதரவு இன்னைக்கு கிடைக்கிறதுனால உங்களுக்கு உதவி செய்ய நிறைய பேர் காத்திருப்பாங்க. முன்பின் தெரியாத நபர்கள் கூட உங்களுக்கு ஒத்துழைப்பு தரக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் மனதில் கடன் தொடர்பான நிறைய ஐடியாக்கள் உங்களுக்கு உருவாகுங்க. கடன் பிரச்சனை எப்படி சமாளிப்பது, கடன் தொல்லைகள்லாம் எப்படி நீங்க வந்து வெளியே வருவது அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் இன்னைக்கு நிறைய உங்களுக்கு உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு கூடுதலாக உங்களை நம்பி சில பொறுப்புகள் தருவாங்க. அதனால உங்களுக்கு அரசியல் செல்வாக்கு கூடுங்க. உடம்புல இருக்க சோர்வுகள் எல்லாம் மறையக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உடல் அசதிகள் நீங்கும். மன ஆரோக்கியத்தை நீங்க சிறப்பாக பராமரிக்கணுங்க. ஏன்னா அப்பதான் ஆன்மீக வாழ்வுக்கு முதல் கட்ட தேவையாக அது அமையும். நல்லது கெட்டது எல்லாமே மனதின் மூலமாக தான் உள்ள நுழையுங்க. அதனால மனதை வந்து சிறப்பாக பராமரிக்க வேண்டியது அவசியங்க. வாழ்க்கையினுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உங்களது மனம்தான் வந்து நல்ல ஒரு வழிகாட்டுதலை உருவாக்கி தருங்கிறதுனால மனம்தான் உதவி செய்யும். அதனை நீங்கள் சிறப்பாக பராமரிக்கிறது ரொம்ப அவசியம். நடைமுறைக்கு பிராக்டிக்கலாக ஒத்து வராத சில திட்டங்களை தீட்டுறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. அதனால உங்களுக்கு வீணாக பணம் தான் செலவாகும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. சரியான பிராக்டிக்கலான திட்டமிடல் ரொம்ப அவசியம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனம் குறைந்த காதலருடான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள், புதிய ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு கிடைத்து உற்சாகமான ஒரு நாளாக இன்றைய தினம் காதல் வாழ்க்கை உங்களுக்கு அமைத்து தர காத்திருக்குங்க. எனவே சிறந்த ஒரு நாள். காதல் வாழ்க்கையில அதிகமான உற்சாகத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். இன்றைய தினம் உங்க குழந்தைகளுக்காக நீங்க தனி கவனம் செலுத்துங்க. அவர்களுடைய படிப்புக்காகவும் அவருடைய எதிர்காலத்துக்காகவும் நீங்க சிறந்த திட்டமிடலை மேற் தீட்ட வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினம் விடுமுறையில எங்கேயாவது நீங்க போறீங்க அப்படின்னா உங்களது ஒர்க்கெல்லாம் பாதிக்குமேன்னு சொல்லி நீங்க கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா நீங்க வந்து யார்ட்டையாவது பொறுப்புகள் வந்து ஒப்படைத்துட்டு போனீங்கன்னா வந்த பிறகு நீங்கள் வந்து அந்த பொறுப்புகளை சிறப்பாக ஃபினிஷ் பண்ணிக்க முடியும். ஸோ ஸ்மூத்தாக உங்க வேலையை நடைபெறக்கூடிய ஒரு நாள். அதனால நீங்கள் உங்களது விரும்பியபடி பொழுதுபோக்குகளை கூட நீங்கள் ஈடுபடலாம். நீங்கள் வந்து ஆஃபீஸ்ல இருந்து பர்மிஷன் கூட கூட வீட்டுக்கு போகலாங்க. வியாபாரத்துல கூட நீங்க உங்க கீழே பணிபுரியக்கூடிய வேலைகளிடம் பொறுப்புகளை ஒப்படைத்து விட்டு நீங்கள் வந்து விடலாம். உங்களுக்கு இந்த பணிகள் எல்லாமே ஸ்மூத்தாக நடைபெறும் நண்பர்களே. தகவல் தொடர்பு சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனமாக கையாளணும். நீங்க ஒண்ணு சொல்லிட்டு மத்தவங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டு அதனால ரிசல்ட் வந்து வேற மாதிரி வரக்கூடிய வாய்ப்புலாம் இருக்கிறதுனால நீங்க என்ன பண்ணணும்னா கரெக்டான கம்யூனிகேஷன் இருக்கணுங்க. இதை தான் செய்யணும்பா, இதை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சந்தேகம் இருக்கான்னு கேட்டுட்டு எல்லா சந்தேகத்தையும் கிளியர் பண்ணதுக்கு அப்புறமா தான் நீங்க அங்கேருந்து கிளம்பணும். ஸோ அந்த மாதிரி கம்யூனிகேஷன்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். திருமண மாணவர்களுக்கு இந்த தினம் அழகான ஒரு நாள்ங்க. ஏன்னா உங்களது வாழ்க்கை துணையுடன் அன்பாக பேசி அழகாக ரொமான்டிக்காக நல்ல உணர்வுகளை பெறக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைத்துக் கொள்ள முடியும். எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். சுபகாரிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். திட்டமிட்டு செயல்படுங்கள். உங்களுக்கு காரிய வெற்றிகள் பெருகக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் லைட் எல்லோ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் செவன் வந்து அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுனராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் சுபகாரம் தொடர்பான செயல்பாடுகளை கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கலாம். இருந்தாலும் அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகளை செய்யுங்க, சுபகாரிய ஏற்பாடுகளை செய்யலாங்க. உங்களுடைய தனிப்பட்ட சீக்கிரட்டை யார்கிட்டையும் இன்னைக்கு ஷேர் பண்ணிக்க கூடாது. உங்களுடைய பர்சனலான தனிப்பட்ட விஷயங்களை நீங்கள் பகிர்வதை தவிர்ப்பது இன்னைக்கு ரொம்ப முக்கிய நண்பர்களே. கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், திட்டமிட்டு செயலாற்றுங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு எல்லாருமே ஒத்துழைப்பு தருவாங்க. முன்பின் தெரியாத நபர்கள் கூட உங்களுக்கு ஒத்துழைப்பு தரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். அதனால உங்களுக்கு வெற்றிகரமான சூழல் அமையும். மனதில் கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் எப்படி தீர்க்கிறதுங்கிற ஐடியாக்கள் உதயமாகக்கூடிய, கடன் பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு அரசியல் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு கெத்தான ஒரு நாள். கூடுதலாக சில பதவிகள் பொறுப்புகள் உங்களுக்கு தேடி வரலாம். அதை சிறப்பாக செயல்படுத்த நீங்க ரெடியா இருங்க. தெய்வீக பணிகள், இறை வழிபாடுகள் ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாள்ங்க. உடம்புல இருக்கக்கூடிய அசதிகளெல்லாம் மறையக்கூடிய சிறந்த ஒரு ஆரோக்கியமான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.